கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹ்னுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. காலம் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நம்முடைய பிரயாணங்களை அல்லாஹ் பாதுகாப்பானதாக ஆக்கி தந்திருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா முஃமின்களுடைய ஈமானை எப்பொழுது பரிபூரணம் செய்கிறான், ஒரு மனிதன் எப்பொழுது பரிபூரணமானவனாக ஆகிறான் என்று சொன்னால் அவனிடத்தில் முதல் விஷயமாக ஈமான் இருக்க வேண்டும், இரண்டாவதாக நல்லமல்கள் இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று குறைந்து விட்டாலும் கூட அந்த மனிதன் குறையுள்ள மனிதனாக சரியத்தின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறான். ஒரு மனிதனிடத்தில் ஈமான் இருக்கிறது, அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை இருக்கிறது, இறைவனை தவிர வேறு அல்லாஹ் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இறைவன் இல்லை என்று உறுதியாக நம்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக இருக்கிறான், குர்ஆனை வேதமாக இருக்கிறான், மலக்குமார்களை நம்புகிறான், மறுமையை நம்புகிறான், எல்லாம் இருக்கிறது. ஆனால் அமல்கள் இல்லை என்று சொன்னால், தொழுகை இல்லை, நோம்பில்லை, இன்ன பிற எந்த விதமான இபாதத்தும் இல்லை என்று சொன்னால் அவனுடைய ஈமான் குறையுள்ள ஈமானாக கருதப்படுகிறது. இதே இதற்கு மாற்றமான ஒரு செயல்பாட்டையும் யோசிக்கிறோம். ஒரு மனிதனிடத்தில் தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, எல்லா இபாதத்தும் இருக்கிறது, செல்வத்தை வாரி வழங்குகிறான், ஆனால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லை, ரசூலின் மீது நம்பிக்கை இல்லை, குர்ஆனின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அப்பொழுதும் அவனுடைய ஈமான் குறையான ஈமானாக அல்லது ஈமானே இல்லை என்கிற சூழ்நிலைக்குத்தான் அவனுடைய ஆஹ் அமைப்பு என்பது தள்ளப்படுகிறது. ஒரு மனிதனிடத்தில ஈமானும் இருக்க வேண்டும், நல்லமல்களும் இருக்க வேண்டும். ஈமான் மனதளவில் இருக்கிறது, பிரச்சனை இல்லை. ஆனால் அமல்கள் விஷயத்துல அந்த அமல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று மார்க்கம் வழிகாட்டுகிறதுன்னு சொன்னா அந்த அமல் நிரந்தரமான அமலாக இருக்க வேண்டும். நாம் தொழுகிறோம், அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? அந்த தொழுகையிலே நிரந்தரம் இருக்க வேண்டும். இஸ்திகாமத் என்று அரபியில் சொல்லுவார்கள். அந்த நிரந்தரம் யாருடைய தொழுகையில் இருக்கிறதோ அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்கும். ஒருவர் தான தர்மம் செய்கிறார், அந்த தான தர்மம் அவரிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதை பரிபூர்ணமாக நாம் வெளியில் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதற்கான அடையாளமாக மார்க்கம் சொல்லித் தருவது என்னன்னு சொன்னா அந்த தர்மத்தில் இஸ்திகாமத் இருக்கும். குறைவாக இருந்தாலும் கூட அந்த தான தர்மத்தை அவர் தொடர்ந்து செய்வார். ஒருவர் குறைவாக தொழுகிறார், கடமையான இறைவணக்கத்தை மட்டும் செய்கிறார் என்றாலும் கூட அதை அவர் தொடர்ந்து செய்கிற பொழுது அது அந்த அமல் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அர்த்தம். திடீர்னு வருஷத்துல ஒரு ஆறு மாசம் திடீர்னு தொழுகிறார், ஃபஜ்ர் தொழுகிறார், முன் சுன்ன தொழுகிறார், பின் சுன்ன எல்லாம் தொழுகிறார், ஆறு மாசம் தொழுகிறார், ஆறு மாசம் தொழுகையை விட்டு விடுகிறார், ஒரு நாள் தொழுகிறார், ஒரு நாள் தொழுகையை விட்டு விடுகிறார். ரமதானுடைய காலம் ஆரம்பிக்கிறது, முதல்ல ரெண்டு நோன்பு நாலு நோன்பு வைக்கிறார், அதுக்கப்புறம் ரமதானை முழுமையாக நோன்பை விட்டு விடுகிறார். வேலைகள் வேலை வாய்ப்புகள் ரொம்ப டைட்டா இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையில தொழுகைக்கு வருகிறார், வேலை வெட்டிகள் அதிகமாகிற பொழுது தொழுகையை விட்டு, இப்படி அமல்களில் ஒரு மனிதனிடத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அந்த அமல் குறையிருந்த அமல், அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் பொருத்தமில்லாத அமல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஹப்புல் அஅமாலு இலல்லாஹி அதுவமுஹா வயின் கல்ல, குறைவான அமலாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் நிரப்பமாக தொடர்ந்து செய்கிற பொழுது அது அல்லாஹ்விற்கு பிரியமுள்ள அமலாக மாறிவிடுகிறது. எப்பொழுது அல்லாஹ் ஒரு மனிதனிடத்திலிருந்து அமலை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறானோ அப்பொழுது அல்லாஹ் அந்த மனிதனுடைய ஈமானை பரிபூர்ணப்படுத்தி விட்டான் என்று அர்த்தம். ஒரு மனிதனிடத்திலே ஈமானும் அமலும் சரியாகிவிட்டதுன்னு சொன்னால் அவர்கள் உணர்ந்து கொள்ளாத வகையில் அல்லாஹ் அவர்களுக்கு நிஅமத் என்னும் அருள் கொடையின் வாசல்களை திறந்து விட்டு விடுவான். நமக்கு தெரியாது நாம் என்ன அல்லாஹ்விடத்திலிருந்து என்ன நல்ல பாக்கியங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று. நமக்கு தெரியாமையே அல்லாஹ் நிறைய கொடுத்துட்டு இருப்பான், ஆனால் அதை நாம் விளங்கிக் கொள்ள மாட்டோம். உதாரணத்திற்கு பார்க்கிறோம், சூரா அல் கஹ்ஃப் என்று சொல்லப்படக்கூடிய குகைவாசிகள் என்று பெயர் கொண்ட பதினைந்தாவது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சூறாவின் பெயர் கஹ்ஃப், குகைவாசிகள். அந்த கஹ்ஃப் என்ற அந்த சூறாவுக்கு பெயர் வைப்பதற்கு என்ன காரணம்னா, தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சில இளைஞர்கள் ஊரிலிருந்து ஒரு அரசனுடைய பிடியிலிருந்து தப்பித்து ஒரு குகைக்குள்ளால் செல்வார்கள். அல்லாஹ் இந்த வரலாறு மிக நீண்ட நெடியதாக இருந்தாலும் கூட நம்முடைய கவனத்திற்காக வேண்டி மிகச் சுருக்கமாக சொல்லுகிறோம். அல்லாஹ் அந்த மக்களுடைய ஈமானை ஏற்றுக்கொண்டார். அந்த மக்களுடைய ஈமான் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்களை தூங்க வைத்தான். எத்தனை ஆண்டுகள் தூங்கினார்கள்? கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் தூங்கிக் கொண்டே இருந்தார்கள் அந்த குகையில. எந்த அரசனுடைய அந்த அச்சத்திற்கு, எந்த அரசனுடைய அந்த கட்டுப்பாட்டிற்கு பயந்து இவர்கள் ஊர்ல இருந்து ஓடி வந்தார்களோ அந்த அரசனும் இறந்து போனான். காலங்கள் மாறிவிட்டது. ஆனால் இந்த மக்களுடைய வரலாறு மக்களுக்கு மத்தியில் ஞாபகம் இருக்கிறது. ஒரு கூட்டம் ஊரிலிருந்து வெளியே ஓடி சென்று விட்டது ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்பது மக்களுக்கு தெரியும். அல்லாஹ் என்ன செய்தான்? இந்த மக்களுடைய ஈமானை பொருந்திக் கொண்டான். இவர்களை முன்னூறு ஆண்டுகள் தூங்க வைத்தான். எப்படியெல்லாம் தூங்க வைத்தான் என்பதை குர்ஆன் வசனத்தில நேரடியாகவே அல்லாஹ் சொல்லுவான். சூரிய ஒளி அவர்கள் மீது ப படுவதற்காக வேண்டி அந்த குகையில் துவாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான், வலது பக்கம் திரும்பி படுக்க வைத்தான், இடது பக்கம் திரும்பி படுக்க வைத்தான். இன்னும் அவர்கள் எப்படியெல்லாம் தூங்கினார்கள், திடீரென்று யாராவது வந்து அவர்களை பார்த்தால் அவர்கள் விழித்திருப்பதை போல் கண்களை திறந்த நிலையில் தூங்கினார்கள் என்றெல்லாம் அந்த தூக்கத்தை பற்றி அல்லாஹ் நிறைய அந்த சூரா கஹ்ஃபில பேசியிருப்பான். ஒரு காலகட்டம் வரும், அவர்கள் விழிப்பார்கள், ஊருக்குள்ளே வந்து தங்களுடைய தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய நாணயங்களை வைத்து உணவை வாங்குவதற்காக வருகிற பொழுது மக்கள் இவர்கள் முன்னூறு ஆண்டுகள் பழமையானவர்கள் என்பதை விளங்கிக் கொள்வார்கள். ஊருக்கு மத்தியில் அந்த செய்திகள் பரவும். இப்படியெல்லாம் வரலாறு தொடர்ந்து அவர்களை பற்றி பேசும். நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர்கள் முன்னூறு ஆண்டுகள் தூங்கினார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்னா, அவங்க எந்திரிச்ச வண்ண கால அவர்கள் தங்களுக்குள்ளால் பேசிக் கொள்வார்கள், நாம் ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போல இருக்குது என்று பேசுவார்கள். ஒருவர் கேட்பார், நாம் எத்த எவ்வளவு நேரம் தூங்கியிருப்போம்? நாம் ஒரு நாளின் பெரும் பகுதியில் தூங்கியிருப்போம் ஒருவர் சொல்லுவார். ஒருவர் சொல்லுவார், இல்ல இல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து நாம் தூங்கியிருப்போம் போல, உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறது என்று ஒருவர் சொல்வார். இப்படியாக அவர்களுக்குள்ளால் அவர்கள் பேசிக் கொள்வார்கள். உண்மையிலே அவர்கள் மூ முன்னூறு வருடங்கள் தூங்கியிருப்பார்கள். அந்த தூக்கத்துக்காக அல்லாஹ் பெரிய ஏற்பாடு செய்திருப்பான். அதை அவர்கள் உணரவில்லை. அவங்களுக்கு தெரியாத அல்லாஹ் என்ன நேம செஞ்சான்னு சொல்லி. ஆனால் மக்கள் அவர்களை சுற்றி அல்லாஹ் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொண்டிருந்தான். காரணம் என்ன? அவர்களுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஈமான் தான் காரணம். நாமும் அதைத்தான் சொல்றோம். நம்முடைய ஈமான் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொன்னா, நம்முடைய அமல்கள் பரிபூர்ணமாயிருக்குன்னு சொன்னா, நம்முடைய அமல்களில் ஸ்தரத்தன்மை, தொழுகை தொடர்ந்து தொழுது கொண்டிருப்பது, நல்ல அமல்கள் தொடர்ந்து செய்வது, எந்த வேலையாக இருந்தாலும் அதை நாம் நிரந்தரமாக செய்து கொண்டிருக்கிற பொழுது நமக்கு தெரியாது அல்லாஹ் நம்மை சுற்றி நிறைய நியமத்துகளை செய்து கொண்டிருப்பான். ஒரு இடத்தை நாம் கடந்து வந்திருப்போம், திரும்பி பார்ப்போம், பின்னால் அதே இடத்துல ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கும், ஒருவர் மரணித்திருப்பார். நாம் அப்பதான் அந்த இடத்திலிருந்து தாண்டி வந்திருப்போம். நாம் உணர வேண்டும், அல்லாஹ் அந்த ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாத்திருக்கிறான். இது மாதிரி எண்ணற்ற நியமத்துக்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுன்னு சொன்னா ஈமான் பரிபூர்ணமாகிற பொழுது. ஒரு மனிதர் இறைநேசரை தேடி பயணம் செய்து கொண்டிருப்பார். யாராவது அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நபர் இருந்தால் அவரோடு நம்மை நாம் சேர்த்து கொண்டு நம்முடைய ஈமானை பாதுகாக்கலாம் என்று பேசுவாங்க. ஊருக்குள்ள ஒரு நபர் இருக்கிறார், நிறைய நல்லமல்கள் செய்கிறார், ஒரு பெரிய இறைநேசர், நீங்கள் அவரை போய் பாருங்க, பேசுங்கள் என்று சொல்லப்படுகிற பொழுது ஒரு அவரும் போவார், அவரோடு சேர்ந்து தங்கியிருப்பார். ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம், நாலு மாசம், எந்த ஒரு பெரிய கராமத்தோ மோஜிசாவோ அற்புதமோ பார்க்கவில்லை. சரி, இவர் சாதாரண நபர் தான் போல என்று மீண்டும் திரும்பி வருகிற பொழுது அந்த பெரியவர் இறைநேசர் சொல்லுவார், வந்தீங்க, இருந்தீங்க, போறீங்க, என்ன விஷயம் கேட்க பொழுது நீங்கள் இறைநேசர் என்று மக்கள் எல்லாம் சொன்னார்கள், நான் உங்களிடத்தில் எந்த அற்புதத்தையும் பார்க்கவில்லை என்று சொன்ன பொழுது அந்த இறைநேசர் செல்வர் சொல்லுவார், நீங்கள் என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நான்கு மாத காலம் தொழுகையில் தக்பீர் தஹ்ரீமாவை ஒரு நாளாவது நான் விட்டதை பார்த்தீர்களான்னு கேட்பாங்க.
இல்லை, நீங்கள் ஒரு நாளும் தொழுகையை தக்பீர் தஹரீமாவை கூட விடவில்லை என்று சொன்ன பொழுது இதுதான் அற்புதம்னு சொல்லுவாங்க. அதுதான் அற்புதம். ஒரு அமலை சரியாக செய்வது, எல்லா காலமும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது. ஈமானும் முக்கியம், அமல்களும் முக்கியம். அந்த அமல் நிரந்தரமான அமலாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த அமல் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று பொருள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவில் வாழுகிற காலகட்டங்களில் நம்முடைய ஈமானை பரிபூர்ணமான ஈமானாக ஆக்குவதோடு நம்முடைய நல்லமல்களை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமல்களாக அல்லாஹ் ஆக்கி தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.